ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அவேர்னஸ் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த மழை பெய்யும் போது சுத்தமான நன்னீரில் கொசுக்கள் முட்டையிட்டு அந்த கொசு வந்து பொரிஞ்சு ரக்கம் முளைச்சி பறந்து பிள்ளைங்களை கடிக்கும் போது டெங்காக கன்வே ஆகும். அதனால் தூய்மையான தண்ணீரை பொறுத்த வரைக்கும் நம்ம தேங்காமல் பார்த்துக்குங்க. அப்படியே தேங்கினா கொசுக்கள் எப்படி உருவாகுதுங்கிறதுக்கான ஒரு சின்ன டெமோ.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம வந்து தண்ணி பிடிச்சிங்க. நல்ல தண்ணியில் பாருங்கள், கொசு ஒரே நல்ல ரக்கம் முளைச்சி மேலே பறக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சின்ன சின்ன புழுவாக இருந்ததெல்லாம் அப்படியே மேலே வந்து ரக்கம் முளைச்சி வச்சுங்க. இது கடிச்சா தான் டெங்கு வந்துடும் பிள்ளைங்களுக்கு, ஓகேங்களா? சுத்தமான நீரில் வந்துடும். அதனால் பார்த்து நம்ம வந்து தண்ணி வந்து இந்த தேங்காமல் பார்த்துக்கணும், ஓகேங்களா? நம்ம வந்து கொஞ்சம் 2 நாளாக ஒர்க்காக கொஞ்சம் வெளியே போயிட்டே வந்துக்கிட்டே இருந்துட்டுங்க. தண்ணி அப்படியே தேங்கிடுச்சு. நம்ம இந்த எடுத்து செடிக்கு ஊற்றுவோங்க. அது இல்லைனாலும் ஃபுல்லாக முட்டை இருந்ததுனால பஞ்சாயத்தில் வந்து அதை சுத்தம் பண்ணாங்க. அதில் வந்து இதுமாரி சொல்லி கொடுத்தாங்க. சரி, அது ஒரு விழிப்புணர்வாக போடலான்னு சொல்லி போட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அதெல்லாம் கொசு இருக்குதுன்னு. ஓகேங்களா? இது கடித்தா பிள்ளைங்களால் வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியாது. டெங்கு கம்பல்சரி வந்துடும். ஏன்னா பியூரான தண்ணியில் தான் டெங்கு கொசு அதிகம் வளரும்.
சும்மா அப்படியே அடித்து தண்ணியில் கலக்குது.
இந்த தண்ணியே என்ன ஒரு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குதுன்னு.
கண்ணாடி மாரி ஆயிரும். அது அப்படி வெடிச்சு வெடிச்சு அது பரவாயில்ல.
இப்போ இந்த கொசு புழு பாருங்கள், அந்த போக போக அந்த கொசு புழு பூரா மேலே வர மேலே ஒரு பக்கமாக வந்துடும் பாருங்கள். எல்லாம் உள்ளார இருக்கிறது எல்லாம் மேலே வந்து எல்லாம் ஒரு பக்கம் வந்துடும்.
தண்ணியில் அடியில் இருக்கிறது இது இறங்கிருமா? அதே
இறங்கிக்கும். எல்லாம் சாயந்தரம் பார்த்தீங்களா, இது எல்லாம் அப்படி மயக்கம் போட்டுரும், காலி ஆயிரும்.
தண்ணியும் பளபளன்னு ஆயிரும். பச்சை அப்படியே பச்சை தண்ணி மாரி.
வேணால் கொஞ்சம் சீமனை வாசம் அடிக்கும்,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீமனை வாசம் அடிக்கும்.
துணி துவைக்கிறது தானே.
போதும் இதுக்கு அவ்வளோதான். சாயந்தரம் பார்த்தீங்களா அந்த கொசு புழு பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இருக்குதுல்ல, எல்லாம் இதாயிரும்.
ம்.
இதாகி அப்படியே அடியில் போய் உறங்கி போயிடும். எல்லாம் மயக்கம் வந்து எல்லாம் ஒட்டுக்கா மயங்கிரும்.
கிண்டி விடலாமா? அது தேவையில்லைங்களாண்ணா?
கிண்டி விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிண்டி கொஞ்சம் பவுடரை வந்து போட்டுட்டுமா
ம்.
போட்டு விட்றேன். அப்படியே கிண்டி விட்டுருங்க. அப்புறம் பளிச்சுன்னு ஆகட்டும். எல்லாம் தொட்டியே பளிச்சுன்னு ஆகி போயிடும். இது கொஞ்சம் போட்டு நல்லா மருந்து இதெல்லாம் போட்டு, ஏன்னா தலைக்கு மட்டும் இதை ஊற்றி போடக்கூடாது.
ம். அது இந்த மருந்து ஊற்றிருக்குதுல்ல. ஆனால் இப்போ இந்த டெங்குங்கிறது வெய்ய காலத்தில் தானே வரும், இல்லை மழை காலத்துலையா?
மழை காலத்தில் அப்போ தான் இந்த புழு அப்போ தான் மழை தண்ணி பட்டுச்சுன்னா வந்துடும்.
அப்போ அதிகம். ஓ.
இந்த புழு வந்து கூலிங்காக இருக்கிற இடத்துல தான் கொசு முட்டை வைக்கும்.
ம். அது நல்ல தண்ணி. ஆ.
பிரிட்ஜுக்கு பின்னாடி கப்பலை தண்ணி இருக்குல்ல, வேஸ்ட்டு தண்ணி, அதில் போய் முட்டை வச்சிரும்.
<laughs> ஆ, ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி தொட்டியில் வந்து கூலிங்காக இருக்குதுல்ல, இங்கே வந்து முட்டை வைக்கும்.
ம்.
ம்.
தண்ணி இங்கே இருக்குதுன்னா இங்கே வந்து புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக இப்படி வச்சிரும் இவ்வளோ தூரத்துக்கு.
செவுத்துல. ம்.
நம்மளுக்கு தெரியாது.
ம்.
இந்த தண்ணியெல்லாம் மொண்டு போடுறோமா, அடுத்த தடவை கழுவாத ஊற்ற நப்பணும்னு வச்சுக்கா, இங்கே வந்து தண்ணி இதுக்கு மேலே ஏறிச்சுன்னா இந்த முட்டை பூரா குஞ்சு பறிச்சிடும்.
ம். அது மட்டும் அது வரைக்கும் சாவலாம் சாவாது.
சாகாது. 3 மாதத்துக்கு சாகாது.
அப்படியே இருக்குது.
3 மாதத்துக்கு உயிராக இருக்கும் அது.
அதான் நம்ம தண்ணியே வடிகட்டி போடுறோங்க. மறுபடியும் வந்து எப்படி தண்ணியாக தண்ணா வருதா?
3 மாதத்துக்கு உயிராக இருக்கும் அது.
ம்.
மறுபடியும் தண்ணி ஈரம் பட்டுச்சுன்னா எல்லாம் படபடன்னு வெடிச்சு போயிடும்.
இப்போ
வெடிச்சோடனே குஞ்சாக பறிச்சுக்கும்.
நம்ம பாத்திரத்தில் மூடி வைக்கிறாங்களா, புழு வராதுங்க. அது காற்று வெயில் படலைன்னா அது பொரிக்காதுங்களா?
அது போய் கொசு உக்கார முடியாதுல்ல.
ஓ.
உக்காந்தா தானே அது முட்டை வைக்கும். உக்கார முடியாதுன்னா எப்படி வைக்கும்? நம்ம வேடு கட்டி வச்சிடறோம் தண்ணியை. அது கொசு மேலே தானே உக்காரும்.
ஆ.
அப்படியே இருந்தாலும் தண்ணிக்குள்ளே போகாது இல்லை.
Right right. நான் என்னென்னா சரி அப்படி மூடி வச்சாவே எப்பயுமே வந்து அது உள்ளே இருந்தாலும் பொரியாது, காற்று போகாது போல இருக்குது அப்படின்னு.
அப்படிலாம் இல்லை.
இப்போ அதுதானே நீங்கள் மூடி வச்சிருக்கிறீங்க இதில் பரி.
இது அப்படியே பார்த்தீங்கன்னா உயிராக தான் இருக்கும். ஒன்றும் சாகலாம் சாகாது,
ம்.
சாகாது, உயிராக இருக்கும். உயிராக எந்திரிச்சு உக்காந்துட்டு இருக்கும். அப்புறமேட்டு நீங்கள் பார்த்துட்டு அப்படியே நல்லா கலக்கி விட்டு அப்புறமேட்டு கொண்டு கீழே ஊற்றி விடுங்க.
அதான் என்ன, ஆனால் இப்போ சாவலை இன்னும் ஓடிட்டு தங்குது. 1 2 சேர்த்துருச்சு.
இது இப்போ உடனெல்லாம் சாகாது.
ம்.
உடனே சாகிற மாதிரி இருந்தால் நாம் மூஞ்சி கழுவ முடியாத.
<laughs>
தெரியாமல் குழந்தைங்களே எடுத்து மூஞ்சி கழுவிடுவாங்கல்ல நம்ம.
மயக்கம் வந்துடும்.
அதுக்கு தகுந்த பவரில் இது தயாரிப்பு. இது கவர்மெண்ட்டில் மட்டும்தான் இந்த மருந்து கிடைக்கும். வெளியில் இந்த மருந்து எங்கேயுமே கிடைக்காது. இந்த இப்போ ஊற்றுனல்ல இந்த மருந்து, இது வந்து நீங்கள் எங்கேயுமே வெளியில் வாங்க முடியாது.
ம்.
மெடிக்கலில் எங்கேயுமே வாங்க முடியாது.
கவர்மெண்ட்டே கொடுக்கும். ஏன்னா சேஃப்டிங்கும் போது என்னாச்சும் அதிகமாக போயிடணும்.
இது வந்து யாருக்கும் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கவர்மெண்ட்டில் மட்டும்தான் தயாரிப்பு.
ஓகே ஓகேண்ணா.
இது ஒன்றும் வேறு மருந்து எல்லாமே கிடைக்கும்.
ம்.
என்ன கொசுக்குன்னு சொல்லி இந்த மருந்து தனிப்பட்ட முறையில் இதை ஊற்றுறோம்ல, இந்த மருந்து வந்து வெள்ளையாகும். ஒரு 2 பொட்டு பாலில் பால் மாதிரி வந்துடும். இப்போ தண்ணியெலாம் வாட்டர் கேனில் ஊற்றினா பால் மாதிரி வந்துடும்.
எல்லாத்துக்கும் இந்த இப்பயே நல்லா கலர் மாறி போச்சு தண்ணி. நீட்டாக பள பள பளன்னு.
இந்த பவுட்ரு வந்து மூட்டையாக பிரித்து மேட்டூரில் கொட்டுவாங்க, மூட்டை மூட்டையாக.
அந்த இதுலேயே
இது குளோரிங் பவுட்ரு
டேம்லேயா இல்லை தண்ணி ஏற்றி அனுப்பி விட்ற டேங்க்லையா?
டேம்பில் அங்கே இப்போ இதாகுதுல்ல, ஃபில்ட்ரு ஆகுதுல்ல, அதுக்கு பக்கமாக வச்சு லோடாயில் கொண்டாந்து லாரியில் கொண்டாந்து இறக்கி மூட்டையாக அப்படியே கொட்டி உடச்சி உடச்சி கொட்டி ஃபில்ட்ரு பண்ணுவாங்க.
ம். ஆ. இப்போ அப்படி கொட்டியே கொட்டியே தான் எல்லாத்துக்கும் சிட்டிக்கே தண்ணி.
ஆமாம், அது இந்த பவுட்ரை போட்டே தான் தண்ணி நம்ம குடிக்கிற தண்ணி இதுதான். ஏன்னா அந்த பவுட்ரு போட்டு தான் தண்ணி வரும்.
ம்.
இல்லைன்னா என்னென்ன அடிச்சிட்டு வருது, என்னென்ன பண்ணுது, அது நம்மளுக்கு பாதிச்சிருமில்ல.
ஆமாம்.